உதவியாக இருக்க வேண்டும். பிறருக்கு உபதரம் செய்யக்கூடாது. உன்னால் முடிந்த அளவு பணம் இருந்தால் பணம் உதவி செய்யலாம். பணம் இல்லை என்றால் ஒரு கோயிலுக்கு போறோம், அந்த இடத்துல கோயில் உன்னால முடிஞ்ச உதவி ஒரு கூட்டலாம் பெருக்கலாம் செய்யலாம். அபிஷேகம் செய்யறாங்களா அதுக்கு உண்டான பொருள் உதவி செய்யலாம். கிரிவலம் சுத்துறாங்களா அதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யலாம். திருவாசகம் படிக்கிறாங்களா அதுக்கு உண்டான உதவியெல்லாம் செய்யலாம். இப்படி ஒவ்வொன்றும் கடவுளுக்கு உதவியாக இருந்தால் சிவன் உன்னிடத்தில் கூடவே இருப்பார். எந்த ஒரு கருதலும் மனதளவும் நினைக்க கூடாது. எதை செஞ்சாலும் உன்னிடத்தில் பணம் இல்லை பரவாயில்லை, ஆனா சிவனருக்கு உதவியாக இருக்க வேண்டும், சிவ பக்தர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும். கோயிலுக்கு சென்றால் அங்க இருக்கிறதெல்லாம் சுத்தம் பண்ணலாம், செய்யலாம், பண்ணலாம், எல்லாமே செய்யலாம், உதவியாக இருக்க வேண்டும். அப்படி இருப்பவர்களை கடவுள் உங்களை கைவிட மாட்டார். நிச்சயமாக உண்மையாக நீங்கள் செய்யும் தொண்டு கடவுளுக்கு சேரும். அது அந்த சிவபெருமான் உங்களை தொண்டு மன நிம்மதியை ஏற்றுக்கொள்வார். யார் ஒருவர் மனசு நிம்மதியோடு கடவுளுக்கு தொண்டு செய்கிறார்களோ அவர்கள் கடவுளிடத்திலே போய் சேருவார்கள். கடவுள் உங்களை பார்த்துக்கொள், சிவன் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். என்னுடைய பக்தன் எனக்காக தொண்டு செய்கிறானே அப்படின்னு கடவுள் உங்களை பார்த்துக் கொள்வார். எந்த கஷ்டம் வந்தாலும் உங்களை காப்பாற்றுவார். எந்த துயரம் வந்தாலும் உங்களை காப்பாற்றுவார். உதவிகரமாக இருக்க வேண்டும். கடவுளுக்கு தொண்டு செய்வதிலோ சிவனடியாருக்கு தொண்டு செய்வதிலோ எல்லாத்திலும் உதவிகரமாக இருந்தாலே போதும். சிவன் அடியார்களுக்கு உதவியாக இருந்தால் சிவன் உன்னை உயர்ந்த இடத்தில் வைப்பான்.